வாங்க நண்பர்களே, Gold Bazaar Tamil சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கும். யாரும் எதிர்பார்க்காத நேரத்தில் தொடர் சரிவில் காணப்பட்ட தங்கத்தோட விலையும் வெள்ளியோட விலையும் கடுமையான அதிரடி ஏற்றத்தில் காணப்படுது. இந்த ஏற்றத்திற்கான காரணம் என்ன, மேலும் இது சரியறதுக்கான வாய்ப்புகளை பற்றிலாம் தெரிஞ்சுக்கணும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளி விலை ஒரு கிராம் 120, 8 கிராம் 960 காணப்படுறதில்ல, 10 கிராம் 1600 காணப்படுது. இன்னைக்கு ஒரே நாளில் நம்மளுக்கு வந்து ஒரு கிராமுக்கு 2 ரூபா 30 பைசாவும் ஒரு கிலோவுக்கு 2300 ரூபாய் அப்படிங்கிற அதிரடியான ஏற்றத்தில் காணப்படுறதில்ல. 24 தங்கத்தோட விலை ஒரு கிராம் 9840, 8 கிராம் 78,720 காணப்படுற விலையில 10 கிராமோட விலை 98,400 காணப்படுது. நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட போடல, வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. 24 தங்கத்தோட விலை கிராமுக்கு 114 ரூபாயும் சவரனுக்கு 912 ரூபாய் அப்படிங்கிற அதிரடியான ஏற்றத்தில் காணப்படுற விலை. 22 தங்கத்தோட விலையை பொறுத்த வரைக்கும் ஒரு கிராம் 9020, 8 கிராம் 72,160 ரூபாயா காணப்படுற விலை 10 கிராம் 90,020 ரூபாயா காணப்படுது. நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட போடல, வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. இந்த 22 தங்கத்தோட விலையை பொறுத்த வரைக்கும் ஒரு கிராமுக்கு நம்மளுக்கு வந்து 105 ரூபாயும் சவரனுக்கு 840 ரூபாய் அப்படிங்கிற அதிரடியான ஏற்றத்தில் காணப்படுற விலை. இது மேற்கொண்டு நம்மளுக்கு 73,500லேருந்து குறைந்தபட்சமாக 70,000 அப்படிங்கிற ரேஞ்சில் இருக்க வாய்ப்புகள் 88% இருக்கு.